எங்களை திருச்சியிலேயே முதல் டோர்னமெண்ட் இருந்தது. அது வந்து ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட் தான். அதில் நான் விளையாடி ஃபர்ஸ்ட் செலக்ட் ஆகி திருநெல்வேலிக்கு போனேன். திருநெல்வேலியில் போய் விளையாடி புதுக்கோட்டையில் போய் விளையாடினேன். புதுக்கோட்டையில் விளையாடி
வடமாகாணம் யாழ்ப்பாணத்தில் சுழிபுரம் பண்ணாகம் என்னும் கிராமத்திலே சதுரங்கத்தில் சாதிக்க துடிக்கும் சிறுமி எட்டு வயதிலிருந்து தனது சதுரங்க பயணத்தை ஆரம்பித்து இந்தியாவிலே பல இடங்களிலே பதக்கங்களை பெற்று இன்றும் கூட சதுரங்கத்திலே பாரிய ஒரு வெற்றியை ஈட்டிக் கொண்டிருக்கும் சிறுமியை பற்றித்தான் பார்க்க போகிறோம். கல்வியிலும் சரி விளையாட்டிலும் சரி தமிழர்கள் என்றுமே சளைத்தவர்கள் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் நாம் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். உலகெங்கும் தமிழர்கள் சாதித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாகும். இந்த வகையிலே சதுரங்கத்தில் சாதித்த இந்த சிறுமியை சந்திப்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
என் பேர் கவினியா. எங்களோட அம்மா அப்பாண்ட பேர் குமரன், அம்மாண்ட பேர் செல்வரதி. நான் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியில் படிக்கிறேன். நான் பத்தாம் ஆண்டு படிக்கிறேன். என்னென்ன ஆர்வம் வந்ததுண்டா, இந்தியாவிலேருந்து எட்டு எட்டு வயசுலாம் தொடங்கினேன் இந்த பயணத்தை. அம்மா விளையாடி காட்டுக எனக்கு அதில் வந்து ஆர்வம் பிடிச்சிட்டு முதல்ல அம்மா படிப்பிச்சுவா. வேந்து படிப்புக்காக சுந்தரராஜன் சேர்ட்ட போனான், வேந்து அருண் சேர்ட்ட போனான். அப்படியே போய் போய் அம்மாவே எனக்காக எனக்காண்டி படிக்கிறா. படிச்சுட்டு வந்து இப்போ வந்து அம்மா தான் எனக்கு சொல்லித்தாரா. இப்போ என்னென்னு இம்ப்ரூவ் ஆனேன்டா, டெய்லியும் ஒரு மத்தியானம் நான் செஸ் போர்டுக்கு ஒதுக்குறேன். நான் டெய்லியும் ஒரு ஒன் ஹவர் காணும் பசில்ஸ் பார்க்குறேன், நான் ஓப்பனிங்ஸ் பார்க்குறேன். நான் பார்த்துட்டு அந்த அனலைஸ் பண்ணுறேன் கேமுகளை விளையாடி. அவளை வந்து அனலைஸ் பண்ணி முடிச்சோடனே வந்து ஒரு மத்தியானம் முடிச்சு ஸ்டடீஸ் எல்லாம் பார்க்குறேன் தானே, ஸ்டடீஸையும் பார்க்குறேன். இந்தியாவில் போய் விளையாடுறேன். இந்தியாவில் நான் வந்தால் இந்தியாவில் நிறைய, தமிழ்நாட்டில் நிறைய இதில் போய் விளையாடுறேன். இப்போ இதில் வந்து கொழும்புல போய் விளையாடுறேன், மாத்தறை, பதுல, வேறு இங்கே யாழ்ப்பாணத்தில் இன்டர்நேஷ்னல் வந்தது. அதில் நான் என் கேட்டகரியில் முதலாம் இடத்தை பிடிச்சிருந்தேன்.
பயிற்சி எப்படி இருந்தது? அங்கே உங்களுடைய ஸ்போர்ட்ஸ் எப்படி இருந்தது விளையாட்டு?
அங்கே வந்து டெய்லியும் இப்போ வந்து நீ டெய்லி ஞாயிற்றுக்கிழமையும் டோர்னமெண்ட் வைப்பினோம். டோர்னமெண்ட் வச்சு ப்ரைஸ் தந்து பிள்ளைகளை ஊக்குவிப்பினோம். இங்கே அப்படி இல்லை. இங்கே ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை தான் டோர்னமெண்ட் வருது.
கிட்டத்தட்ட நீங்கள் எத்தனை மெடல் வாங்கியிருக்கீங்க இதுவரை?
சொல்லில நான் எண்ணி பார்க்க ஒரு இருபது முப்பது.
சுமார் வாங்கியிருக்கீங்க. இந்த அதாவது இந்த சதுரங்க விளையாட்டில் வந்து உங்களை மாதிரியான ஆட்கள் எப்படி ஆர்வமாக இருக்கிறார்களா இங்கே யாழ்ப்பாணத்தில்
ஓ, யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் இந்த எண்ணிக்கையான ஆட்கள் தான் காணப்படுறீங்க. கொ கொழும்புல தான் நிறைய பேர் ஆர்வமாக இருக்கிறீங்க.
சதுரங்க விளையாட்டில்?
ஓ,
ஆ ரைட், ஓகே. இந்த சதுரங்க விளையாட்டில் வந்து நிறைய விளையாட்டுகள் இருக்குது, நிறைய விளையாட்டுகள் இருக்குது. அப்போ இதுக்குள்ளே நீங்கள் வந்ததுக்குரிய நோக்கம் எப்படி, எதை வச்சு வந்தீங்க இதை விளையாடணும்னு சொல்லி?
இது வந்து மூளை விளையாட்டு தானே, மூளையை பாவிச்சு விளையாடு வந்தான். எனக்கு ஸ்போர்ட்ஸ் அந்த ஓடுறதெல்லாம் சரி வராது, இருந்து விளையாடுறதுதான் சரி வரும். அதனால அம்மா சதுரங்கம் படிப்பிச்சு.
ஓகே, இது நீங்கள் முதலாவது அனுபவம் உங்களோட போட்டி ஸ்போர்ட்ஸுக்கு போய்க்க வந்து முதல் நீங்கள் எப்படியான அனுபவங்கள் பெற்றுக்கொண்டீங்க? அது விளையாட்டு உங்களுக்கு எதிராளி எப்படி இருந்தால் நீங்கள் எப்படி அதை ஃபீல் பண்ணீங்க?
முதலாவது வந்து எட்டு வயசுல விளையாட போனான். எட்டு வயசுல முதலாவது விளையாட போயிருக்கேன். நான் போய் அழுவேன். நான் சின்ன பிள்ளை தானே, அவ போய் அழுது குயின் எல்லாம் வெட்டி நான் அழுவேன். வந்து ஒப்பனண்ட் எல்லாம் நல்லா விளையா சிரிச்சு விளையாடுவேன்.
ஓகே, இந்த ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக வந்து உங்களை மாதிரியான ஆட்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? எப்படி விளையாட்டுனா நல்லா வரலாம்னு கதைக்கிறீங்க?
நான் டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணால் நல்லா வரலாம். என்னை பொறுத்தவரையில் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணால்
ஓகே, கிட்டத்தட்ட நீங்கள் இது மட்டும்தான் இந்த துறையில் மட்டும்தான் ஆர்வம் காட்டுறீங்களா, வேறு என்ன துறை தெரியும் உங்களுக்கு?
செஸ் போர்ட் மட்டும்தானே. ஓ ஓ
மெயினாக செஸ் போர்டு மட்டும்தான் தெரியும் உங்களுக்கு. இந்தியாவில் தமிழ்நாட்டில் எங்கெங்கே விளையாடிருக்கீங்க?
தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், சென்னை, மதுரை அப்படி நிறைய. முதலாவது நான் சென்னையில் விளையாடினேன். சென்னை தான் இந்த ஃபர்ஸ்ட் ஜேர்னி, அந்த வெளிநாட்டில் வெளியூரில் போய் விளையாடுறது. சென்னையில் பத்து ரவுண்ட் நடந்தது. அதில் நான் மூன்று புள்ளி தான் பெற்றேன். ஏன்னா அப்போ நான் முதலாவது மேட்ச் விளையாடினேன் சென்னையில் போய். வேந்து கோயம்புத்தூர் போய் கொஞ்சம் அஞ்சரை ஆறு வந்தது பத்துக்கு. ஆனால் அதுலேயும் எனக்கு ப்ரைஸ் கிடைக்கல. அம்மா சொன்னா சரி விடு, இப்போ நானே ரெண்டாவது டோர்னமெண்ட் தானே, அப்போ அதனால ப்ரைஸ் கிடைக்காட்டி பரவாயில்ல, அடுத்த முறை பார்த்துக்குவோம் அப்படின்னு சொன்னுவா. வந்து மதுரையில் போய் விளையாடிக்க கொஞ்சம் வந்தது, மெரிட் கிடைச்சது எனக்கு. எங்களை திருச்சியிலேயே முதல் டோர்னமெண்ட் இருந்தது. அது வந்து ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட் தான். அதில் நான் விளையாடி ஃபர்ஸ்ட் வந்தேன். நான் ஃபர்ஸ்ட் செலக்ட் ஆகி திருநெல்வேலிக்கு போனேன். திருநெல்வேலியில் போய் விளையாடி அஞ்சுக்கு பத்து ரவுண்ட் நடந்தது. ஓ பத்து நடந்தது, ஏழுக்கு ஏழு வின் பண்ணி ஆனால் எனக்கு ப்ரைஸ் கிடைக்கல. பத்து பத்துக்குள்ள இருந்தால் கப்பு மெடலுமே நான் பத்து பதினஞ்சு அப்படிதான் போனேன், பதினஞ்சாம் இடம். அதனால எனக்கு ப்ரைஸ் கிடைக்கல. அதுலேயும் நான் ஃபீல் பண்ணேன், எனக்கு இப்படி கிடைக்கலன்ட்டு. அம்மா சொல்லுவா எல்லாம் எடுத்தோடனே கிடைக்காது, இருந்துதான் வரும் அப்படின்னு, எல்லாம் முயற்சி செஞ்சா படிப்படியாக தான் வரும், தொடர்ந்து கிடைச்சா நீங்க அப்படி கீழே விழுந்துருவீங்களா அப்படின்னு சொல்லுவா. வந்து புதுக்கோட்டையில போய் விளையாடினான். புதுக்கோட்டையில விளையாடி பத்து ரவுண்டுக்கு எட்டு வந்து எனக்கு அதில் ப்ரைஸ் கிடைச்சது. கேட்டகரியில் ப்ரைஸ் கிடைச்சது. ப்ரைஸ் ஒரு டூ தௌசண்ட் அப்படி கிடைச்சிருக்கும் இந்தியாண்டு காசு. இந்தியாவில் எனக்கு வந்து ஐம்பது கிட்ட ஐம்பது அறுபதுக்கும் இடையிலான கேடயங்கள் கிடைச்சது எனக்கு. அங்கே இந்தியாவில் மெடல் கொடுக்க மாட்டோம், கப் மண்ணா குடிக்கணும். இங்கேயும் மெடல் தான், மெடலும் கப்பு தான் குடிக்கிறோம். ஆனால் கப்பு கொஞ்சம் குட்டியாக இருந்தாலும்
ஓகே, அப்புறம் இந்தியாவில் இங்கே வந்தப்பறம் இப்போ எப்படி போயிட்டு வந்துக்கிறீங்க? இங்கே எப்படி இருக்கு உங்களுக்கு பயிற்சி செய்யக்கூடிய மாதிரி இருக்கா? எப்படி?
அங்கே இந்தியாவில் இருக்க டஃப் இங்கே அவ்வளோத்துக்கு இல்லை. ஏன்னா இங்கே நிறைய பேர் இன்னும் முன்னேற இல்லை, ரேட்டிங்காக பெருசாக எடுக்கல, எடுத்தவ ஆனால் ரேட்டிங் ஜி ஜிஎம் ஆகல இன்னும். சில பேர் ஐஎம் தான் ஆயிக்கணும், ஆனால் ஸ்ரீலங்கால ஒரு ஜிஎம்மும் இல்லை.
இஎம்ஐ வரக்கூடிய சதவீதம் இருக்காங்க முயற்சிகள் இருக்கு.
இப்போ இல்லை, நான் ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு இருக்கேன். இப்போ படிப்புன்னு பார்க்கணும் தானே, அடுத்த வருஷம் ஓ லெவல் தானே, அது முடிச்சிருந்தானே ஏழு முடிச்சோடனே பார்க்கலாம்ன்ட்டு. ஓகே, முதலாவது இ ஃபோர் அழைக்கிறோம். இ ஃபோர்ண்டா இதில் போயிருக்க போன் தான் இ ஃபோர்னு சொல்றது. கிங்குக்கு கே, கிங்குக்கு கியூ, பிஷப்புக்கு பி, நைட்டுக்கு என். ஏன்னா கே வந்தால் நான் கிங்குக்கும் கே இருக்கிறனால நைட்டுக்கு கே உச்சரிச்சா ரெண்டுல எது பீஸ்ன்னு தெரியாது. அதனால நைட் ஆருக்கு ருக்குக்கு ஆர், போனுக்கு பேர் இல்லை. இப்போ இ ஃபோர்ண்டா இ ஃபோர் தான் சொல்றாங்கல்ல, அதே மாதிரி இ இதுதான் இ ஃபோர் ஓப்பனிங். இ ஃபோருக்கு இ ஃபைவ் விளையாடலாம், சி ஃபைவ் விளையாடலாம். நான் மோஸ்ட்டாக சி ஃபைவ் தான் விளையாடினேன். சி ஃபைவ் விளையாட அதுக்கு டிஃபென்ஸ் வந்து knight F three, knight F three வந்து நான் நைட் ஜி சிக்ஸ் தான் விளையாடினேன். அடுத்து டி ஃபோர், அடுத்து சி இன்டூ டி ஃபோர், அடுத்து நைட் இன்டூ டி ஃபோர், அங்கே அதுக்கு அங்கால நைட்டை வெட்டலாம் வெட்டலாம் இல்லாட்டி இ ஃபைவ் அடைக்க துரத்தினா துரத்தலாம். இ ஃபைவ் அடைக்கினா நைட்டு இதான் இதெல்லாம் இப்போ இங்கே போடுறதா சரியாகும். ஆனால் சில பேர் என்ன செய்யுதுன்னா இதை வெட்டி விடும். நான் இங்கே தான் போட்டேன். போக டி சிக்ஸ் அரைக்கணும். டி சிக்ஸ் அரைக்க இந்த நைட் இங்கே வரணும். இங்கே ஏ சிக்ஸ் அரைக்க நைட் இங்கே போகும். அடுத்து பி ஃபைவ் அரைக்க நைட் இங்கே டி ஃபைவ் அரைக்க அடுத்து நைட் ஜி இங்கே வரும். அடுத்து பிஷப் ஜி ஃபைவ் வரும். Bishop G five F six அளவு செய்யணும். செய்ய பிஷப் திரும்பவும் இங்கே வரும். வேற பிஷப் பி செவன் அரைக்கலாம், டி செவன் அரைக்கலாம். நான் பி செவன் தான் அரைக்கிறேன். நான் அடுத்தது பிஷப் இங்கே டி த்ரீ வரும். அடுத்தது நைட் வந்து இங்கே ஜி சிக்ஸ் தான் அரைக்கிறேன். நான் ஜி சிக்ஸ் அரைக்க இங்கே காஸ்லிங் செய்ய இங்கால பிஷப் இங்கே வரும். பிஷப் இ செவன் வர சி த்ரீ மறக்கலாம், இல்லாட்டி ஹெச் த்ரீ மறக்கலாம். நான் ஹெச் த்ரீ மறக்கிறேன். அரைக்க இங்கால காஸ்லிங் செய்யலாம்.